பொண்ணு இந்த கம்பெனி ஓனரோட கேபின்ல கிளீனிங் வேலைலாம் செஞ்சுட்டு இருப்பா. அவர் இல்லாத நேரம் பார்த்து அவர்கிட்ட இருந்த எல்லா அமௌண்ட்டும் எடுத்து ஒரு இதுக்குள்ள வச்சு மறைச்சு வச்சிருவா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா ஓனரும் அவரோட அசிஸ்டண்ட்டும் உள்ள வந்துருவாங்க.
ஆ
இந்த பொண்ணு ஒன்றும் தெரியாத மாதிரி இருப்பாரு. இவரோட அசிஸ்டன்ட் பாஸ்வேர்ட்லாம் போட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ள அமௌண்ட்டே இருக்காது. அந்த பொண்ணுகிட்ட நீ தானே இங்க இருக்க, இங்க இருந்து அமௌண்ட் எங்க போச்சுன்னு சொல்லி மிரட்டுறாரு.
அந்த
ஓனரும் சரி வீடு நான் செக் பண்றேன்னு சொல்லிட்டு அவளை செக் பண்ணி பார்க்கும்போது அவகிட்ட அமௌண்ட்டே இல்லை. ஓனரும் இவகிட்ட எந்த அமௌண்ட்டும் இல்லை, இவ எடுத்திருக்க மாட்டான்னு சொல்றாரு.
ல
இருந்தாலும் இவருடைய அசிஸ்டன்ட் இவ மேல டவுட் பண்ணி இவளோட ஹேண்ட்பேக்லாம் எடுத்து கீழே கொட்டி பார்க்கறாரு. அதுக்குள்ளேயே அமௌண்ட் இல்ல. ஓகே, அப்ப இங்க இருந்து அமௌண்ட் எங்க போச்சுன்னு சொல்லி சிசிடி கேமரா செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு செக்யூரிட்டி சொல்லி சிசிடி ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வர சொல்லியிருப்பாரு. கேமரா ஃபுட்டேஜ் செக் பண்ணா இவ மாட்டிக்கலான்றதுக்காக இவகிட்ட இருந்த அமௌண்ட் கொஞ்சம் கீழே போட்டு அந்த பேக்குள்ள எடுத்து போட்டுருவா.
இவ்
இவரும் அந்த பேக்கை செக் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ள அமௌண்ட் இருக்கும். சார் உங்க அமௌண்ட் இதுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து கொடுத்துருவாரு. அவரும் அதை வாங்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. அந்த நேரம் பார்த்து கரெக்டா அந்த பொண்ணு இவ மறைச்சு வச்சிருந்த எல்லா அமௌண்ட்டும் எடுத்துட்டு இவளோட வீட்டுக்கு கிளம்பிடுறா.
வீ
வீட்டுக்கு வந்து பார்த்தா இவளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது என்னன்னா அந்த கம்பெனியோட ஓனரும் அசிஸ்டண்ட்டும் அங்க இருப்பாங்க. இந்த பொண்ணு இந்த அசிஸ்டன்ட் தான் சேர்ந்து அந்த அமௌண்ட்டை திருடி இருப்பாங்க. அதை ஓனரை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் போலீஸை வர சொல்லி அந்த அசிஸ்டண்ட்டை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க.